நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கு. அதாவது வந்து இந்த கலர் கலரா பர்ஸை வச்சுக்கோன்றாங்க, கலர் கலரா துணியில அதை கட்டுன்றாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு பவர் இருக்கா? நிறங்களுக்கெல்லாம் பவர் இருக்கா? அதோட இல்லாம எப்படி வந்து இந்த கிறிஸ்டல் ஸ்டோன்ஸுக்கெல்லாம் பவர் இருக்கா அப்படின்னு நிறைய வந்து கொஸ்டின்ஸ் வருது. நிறங்களுக்கு வந்து கட்டாயம் பவர் இருக்கு. எப்படின்னாக்கா இப்ப வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கிரகத்துக்கும் வந்து ஒரு ஒரு நிறத்தை வந்து கனெக்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. அது சயின்டிபிக்கலியாவும் இருக்கட்டும், ஜோசிய முறைப்படியாக இருக்கட்டும், எந்த முறைப்படி வேணாலும் இருக்கட்டும், ஒரு ஒரு இதுக்கும் கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நிறங்களுக்கு வந்து பவர் இருக்கு. அதை நிறங்கள் பவரை வச்சுட்டு பணத்தை ஈர்க்கிறத வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்ரீ சாய்ராம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல உங்களுக்கு என்ன பிரச்சனைகள்லாம் வருதோ அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய எளிதான பரிகாரங்கள் நிறைய போட்டிருக்கேன். அதுக்கும் மேற்பட்டு உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. அதை தீர்க்கறதுக்கான வசிய மந்திரம், அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக பொருட்கள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள். சக்தி ஊட்டப்பட்டதுன்னா என்ன? சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள். இந்த கோவில் சிலைக்கு வந்து மந்திரங்கள் சொல்லி சொல்லி சக்தி வருது இல்லையா, அந்த மாதிரி சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், ஏஞ்சல் நம்பர்ஸ் இதெல்லாம் சொல்லி அந்த பொருளுக்கு வந்து ஒரு எனர்ஜி கொடுக்கறது. அந்த எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் பொழுது நீங்க உங்க பேரு, ராசி, நட்சத்திரத்தை அனுப்பும் பொழுது உங்களுக்கு அதை வந்து கனெக்டிவிட்டி, உங்க பேரு, ராசி, நட்சத்திரத்துக்கு கனெக்டிவிட்டி பண்ணி உங்க வீட்டுக்கு அனுப்புறோம். உங்க வீட்டுக்கு அனுப்பும் பொழுது அது உங்க வீட்டுல வந்து சேர்ந்த பிறகு உங்களுக்கு வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட எஃபெக்ட் ஸ்டார்ட் ஆகி நெகட்டிவ் எனர்ஜி குறைய வரும். நீங்க இந்த பொருளை வாங்கும் பொழுதே நான் வந்து உங்களுக்கு சொல்லிவிடுவேன். மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு ரெண்டும் 2 நாளுக்குள்ள சொல்லி கொடுப்பேன். உங்களுக்கு வந்து எப்படி உங்க நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துக்கிறது. ஏன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள வரும்பொழுது அங்க இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் ஆகணும். அதுவும் நான் சொல்லி கொடுப்பேன். அதை ரிமூவ் பண்ணிட்டு நீங்க இருக்கும்பொழுது இந்த பொருள் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து சேரும்பொழுது உங்க வீட்டுல அதுக்கப்புறமா எல்லாமே நல்ல விதமா நடக்க ஆரம்பிக்கும், சுபகாரியங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து இந்த பொருட்களோட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோட இது. அதோட நீங்க சொல்ற மந்திரங்கள், நான் சொல்லி கொடுக்குற சுவிட்ச் வேர்டெல்லாம் சொல்ல சொல்ல இன்னும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். அதுக்கப்புறம் ஃபியூச்சர்லயும் நீங்க வந்து எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. இது ஒரு இது. அடுத்தது வந்து உங்களால வந்து எதையுமே வாங்க முடியல, காசெல்லாம் செலவழிச்சு வாங்க முடியாத பட்சத்துல ஃப்ரீ டிப்ஸ் ஏகப்பட்டது போட்டிருக்கேன். அதுவும் வந்து சும்மாலாம் போடல. பல பேர் வந்து பல விதமா ஆராய்ச்சி பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணக்கூடிய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வச்சுதான் நம்ம வந்து அதை கொடுக்கறதே தவிர நம்மளா ஒண்ணு ஓனா கிரியேட் பண்றதெல்லாம் கிடையாது. நம்ம முன்னோர்கள் வழிபட்ட முறைகள் இதெல்லாம் தான் வந்து இங்க பல விதமா இருக்கும். ஏன்னா ஒருத்தர் ஒரு ஒரு விதமா, முஸ்லிம்ஸ் ஒரு விதம் ஃபாலோ பண்ணுவாங்க, கிறிஸ்டியன்ஸ் ஒரு விதம் ஃபாலோ பண்ணுவாங்க, பல ஊர்களில் வந்து ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு விதமா ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால அதுக்கு ஏத்த மாதிரியான சில பொருட்கள் இருக்கு. அதெல்லாம் தான் வந்து அந்த பொருட்களை வச்சு பிரபஞ்ச சக்தியோட நம்மளை கனெக்ட் பண்ணிட்டு நம்ம காரியத்தை எப்படி சாதிச்சுக்கணும், நல்ல விஷயங்கள் பாசிட்டிவ் விஷயங்களை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கணுங்கிறது தான் வீடியோல சொல்லியிருக்கு. கடவுளை எப்பவுமே நம்புங்க. அதாவது வந்து நிறங்கள், அதாவது கலர் கலரா இருக்கிற துணிக்கு வந்து இருக்கிற பவர் வந்து எப்படி வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைச்சுக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. இதுல வந்து மெயினான விஷயம் என்னன்னாக்கா மஞ்சள் கலர், சிகப்பு கலர், பச்சை கலர், இந்த மூணுமே வந்து தன ஆகர்ஷணம் பண்ற சக்தி வந்து இந்த மூணு கலருக்குமே இருக்கு. அதனாலதான் வந்து பச்சை கலர் பர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த பச்சை கலர் பர்ஸ்ல வந்து நீங்க வந்து கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ், பணம் இருக்கிற கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் வந்து நான் நிறைய சொல்லியிருக்கேன். 5 ஸ்டோன் மெயின், 9 ஸ்டோன் சொல்லியிருக்கேன், 5 ஸ்டோனும் சொல்லியிருக்கேன். முக்கியமா வந்து உங்களுக்கு மெலச்சைட் சிட்ரின்னு 2 ஸ்டோன் இருக்கு. இந்த 2 ஸ்டோனை வந்து பச்சை கலர் பர்ஸ்ல நீங்க வந்து ஒரு சின்னதா ஒரு கவர்ல போட்டு அது எனர்ஜைஸ் பண்ணினதா இருந்தா நீங்க என்கிட்ட வாங்கிக்கோங்க. சாதாரணமா வாங்கினீங்கன்னா திருப்பி நீங்க எனர்ஜைஸ் பண்ணணும். ஏன்னாக்க வெறும்ன கல்லெல்லாம் வந்து வாங்கக்கூடாது. ஏன்னா இந்த கல்லை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து தண்ணீர்னால உருவாகிறது இந்த கல்லெல்லாம். இந்த கல்லுக்கு வந்து ஈர்க்கிற சக்தி ஜாஸ்தி. ஸோ அந்த கல்லை வந்து சாதாரணமா ஒரு விற்கிற இடத்துல இருந்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க வந்து யார் யார் பேசுறாங்க என்ன பண்றாங்களோ அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிடும். அதுக்கு வந்து நெகட்டிவ் அப்சர்வ் பண்றோம் பாசிட்டிவ் அப்சர்வ் பண்றோம்லாம் தெரியாது. அதுக்காக தான் வந்து ஒரு ஸ்டோனை வாங்கினா அதை முறைப்படி கிளீன் பண்ணி அதை வந்து ஒரு மந்திரங்கள் சொல்லி, சுவிட்ச் வேர்டு சொல்லி, ஏஞ்சல் நம்பர் சொல்லி அதை வந்து பர்டிகுலர் பர்சனுக்கு வந்து கனெக்டிவிட்டி ஆகணும். இப்போ வந்து ஒரு ஸ்டோனை வாங்குறோம், உங்களுக்கு எப்படி அது கனெக்ஷன் ஆகும்? உங்க வீட்டுக்கு வந்து ஒரு குழந்தை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது உடனே வந்து உங்ககிட்ட ஒட்டிடுமா? ஒட்டாது. அந்த கனெக்டிவிட்டி வந்து கொடுத்து கொடுத்தாக்க அந்த ஸ்டோன்ல இருந்து இருக்கிற பாசிட்டிவ்னஸ் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய பண எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கு தான் இந்த மெலச்சைட் சிட்ரிங்கிற ஸ்டோனுக்கு வந்து பணம் ஈர்க்கிற தன்மை வந்து ரொம்ப ஜாஸ்தி. இதை வந்து பர்ஸில் வைக்கணும். இந்த பர்ஸில் வைக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, அது பச்சை கலர் பர்ஸில் வச்சீங்கன்னா நல்லது. ஒருவேளை வந்து நம்ம கிட்ட பச்சை கலர் பர்ஸ் இல்லை, சில பேர் வந்து பச்சை கலர்ல எல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா பச்சை கலர்ல ஒரு துணியில வந்து அதை வந்து கட்டிட்டு மூட்டை மாதிரி கட்டிட்டு இதோட நீங்க இன்னும் 2-3 பொருளை வச்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா வந்து லவங்கம் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு சின்ன பீஸும் பட்டையோட ஒரு பீஸும், அந்த பிரியாணி லீஃப் இருக்குல்ல அதுவும், மாதுளை குச்சி தெரியும்ல, மாதுளை மரத்தோட அந்த இது குச்சி இருக்கும் பாத்தீங்களா அது, இது எல்லாத்தையும் சேர்த்து கட்டிட்டு வசம்பு கூட வைக்கலாம். நான் வந்து வரிசையா இங்க கொடுக்கறேன். ஏன் வந்து இது என்ன மளிகை கடை மாதிரி மேடம் சொல்லிட்டு இருக்காங்களே நினைக்காதீங்க. இது எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி ஈர்க்கக்கூடிய பொருட்கள். இதை நீங்க பர்ஸ்ல தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை, இதை லாக்கர்ல கூட வைக்கலாம். என்னென்ன சொல்லுங்க? சிட்ரின், மெலச்சைட், இந்த ஸ்டோன் ரெண்டை மட்டும் கூட நீங்க வந்து பச்சை கலர் துணியில கட்டி பர்ஸ்ல வச்சுக்கலாம்.
இன்னும் மேல சொல்லணும்னாக்கா அதுல வந்து ஏலக்காய், கிராம்பு ரெண்டு ரெண்டு போட்டா போதும். ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், மாதுளங்குச்சி, வசம்பு ஒரு சின்ன பீஸு, லவங்கம் ஒரு சின்ன பீஸு, இந்த பிரியாணி இலை, இதெல்லாம் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கு ரொம்ப ஜாஸ்தி. இந்த சோம்பு கூட சொல்லுவாங்க, பட் சோம்பை விட இந்த பொருட்கள் எல்லாம் வச்சாச்சுனாலே போதும். இதை நீங்க மூட்டையா கட்டி வந்து இதுல கூட வைக்கலாம், உங்களுடைய லாக்கர்ல கூட வைக்கலாம், இல்லைன்னா கல்லாப்பெட்டியில கூட வைக்கலாம். இது நீங்க வைக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா அங்க இருக்கிற எனர்ஜி லெவல் வந்து அந்த பணத்தை ஈர்க்கிற எனர்ஜி லெவல் வந்து பயங்கரமா ஜாஸ்தி ஆகும். ஒருவேளை நீங்க வியாபாரம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கிரௌடு வந்து அட்ராக்ட் ஆகும். அந்த அதாவது அட்ராக்ஷன் ஆஃப் கிரௌடு வேணும் இல்லையா? வியாபாரம் பண்றோம்னா உங்களுக்கு வேணும், ஆட்கள் வந்து நிறைய வரணும். அந்த ஆட்கள் வந்து நிறைய வர ஆரம்பிப்பாங்க. ஸ்லோ, இது வந்து உடனே வந்து தப தப தபன்னு வந்துட மாட்டாங்க, ஆட்கள் நிறைய வர ஆரம்பிப்பாங்க. இதோட சேர்த்து நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்க டெய்லி ஏதாவது ஒரு டைம்ல கற்பூரத்துல வந்து ரெண்டே ரெண்டு கிராம்பை போட்டு எரிச்சுட்டே வாங்க. இது என்னன்னாக்க எல்லா நெகட்டிவ்ஸையும் இது பண்ணிடும், எடுத்துடும் நம்மளோட இடத்துல, வீட்லயா இருக்கட்டும், வியாபாரம் செய்யற இடத்துலயா இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, வார வாரம் என்ன பண்ணுங்க, ரெண்டே ரெண்டு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. அது செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. கட் பண்ணிக்கோங்க பாதியா, அப்ப 4 பாகமா வரும் இல்லையா? அந்த 4 பாகத்துல ஒரு சைடு வந்து அது இதுவா இருக்கும்ல, கட் பண்ண சைடு இருக்கும் பாத்தீங்களா, அதுல வந்து கல்லுப்பை துவைச்சிடுங்க. கல்லுப்பு, ஒருவேளை கல்லுப்பு இல்லைன்னா நார்மல் உப்பை துவைச்சுக்கோங்க. கல்லுப்பை துவைச்சிட்டு வீட்டுக்குள்ள வீட்டோட 4 மூலை, ரூமோட 4 மூலை கிடையாது, வீட்டோட 4 மூலையில போட்டுருங்க, வச்சிடுங்க. ஒரு வாரம் கழிச்சு அதை பழசை எடுத்து தூக்கி போடுங்க. உங்களுக்கே தெரியும், சிலது காஞ்சிருக்கும், சிலது அழுகிருக்கும். அழுகின மூலையில நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த ஃப்ளோ வந்து கம்மியாகும். இப்ப பாருங்க, சவுத் வெஸ்ட்ல அழுகி இருக்குன்னு வச்சுக்கோங்க, பணம் வர ஃப்ளோவை வந்து அது எடுத்துக்காது, ஆழும் பாழுமா செலவழியும். நார்த் ஈஸ்ட்ல இதுவா இருக்குன்னாக்கா, அதாவது வடகிழக்குல பணமே வராது, ஓகேங்களா, பிளாக் ஆயிடும். வர பணம் வந்து நல்ல விதமா செலவழினா சவுத் வெஸ்டும் வந்து நல்லா இருக்கணும். சவுத் வெஸ்ட்னா தென் மேற்கு, அதே மாதிரி நார்த் ஈஸ்ட், இது ரெண்டும் வந்து ரொம்ப கிளியரா இருக்கணும். இது வந்து என்ன, எதுக்காக இந்த எலுமிச்சம்பழம் வைக்க சொல்றதுன்னா, அது வந்து வர வர வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த எஃபெக்டை வந்து எலுமிச்சம்பழம் வந்து கம்மி பண்ணிட்டு வரும், அந்த நெகட்டிவ்ஸை எடுக்கும். நீங்க அதே சமயத்துல வந்து அந்த நெகட்டிவ்ஸை எடுக்க எடுக்க வர வர வச்சுட்டே வந்துருங்களேன். கடையா இருக்கட்டும், உங்க வீடா இருக்கட்டும், எங்க வேணாலும் அதை வச்சிருங்க. வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது, கடையில நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது, வியாபாரம் செய்யற இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது. ஆனா உள்ளுக்குள்ள அந்த என்டையர் பில்டிங்கோட உள்பக்கமா உங்களுடைய இடம் இருக்கு இல்லையா, அதோட உள்பக்கமா 4 மூலையில போடணும் அந்த எலுமிச்சம்பழத்தை. யாருமே கிட்ட தீய சக்தியோட தீய எண்ணத்தோட நெருங்கவே முடியாது. உங்களுக்கு நடக்கிறது இல்லாம நல்லதாவே நடந்துட்டு இருக்கும். உங்களுக்கு கெட்டதா இருந்தா அது கிட்டக்கவே வர முடியாது. அதாவது ஒரு ஆர்டர் கூட ஒரு பேமெண்ட் வராது. அந்த மாதிரி ஒரு ஆர்டர் எவனோ ஒருத்தன் ஏமாத்துறதுக்காக கேட்கறான்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து அது கொடுக்கணுங்கிற அந்த இதுவே வராது. அந்த சுச்சுவேஷன் வந்து மாறி அதை தடுத்துடும். நீங்க நினைச்சுக்கலாம் அந்த ஆர்டர் எனக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னு, ஆனா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதுக்காக நடந்திருக்கும். அது வந்து உங்களுக்கு தெரியாது, அது பிரபஞ்ச சக்திக்கு மட்டும்தான் தெரியும். இது வந்து நீங்க பண்ண பண்ண பிரபஞ்ச சக்தியோட உங்களை இணைச்சிக்கிறீங்க. இதோட இல்லாம வாசல் இருக்கு பாத்தீங்களா, வியாபாரம் செய்யற இடத்துல வீட்டு வாசல்லையா இருக்கட்டும், மஞ்சள் இருக்குல்ல பொடி, அதை வந்து ரெண்டு சைடும் போடுங்க. டெய்லியே மஞ்சள் பொடியை போடுங்க. கோலம் போடுறவங்களா இருந்தீங்கன்னா அரிசி மாவுல மட்டுமே போடுங்க. அதோட கொஞ்சம் சர்க்கரையை கலந்து போடுங்க. அதை எறும்பு தின்ன தின்ன நீங்க செஞ்ச பாவங்கள்லாம் போயிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டே வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஒரு 5-6 டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது எல்லாமே பண்ண பண்ணவே உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியே வராது. எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க கேட்க வேண்டிய அவசியம் கூட இருக்காது. ஓகேங்களா? இதெல்லாம் செஞ்சுட்டே வாங்க. இன்னும் வந்து உங்களுக்கு மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page பாருங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். இன்னும் தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, வெயிட் லாஸுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, உங்களுக்கு உடல் நலம் நல்லா இருக்கிறதுக்கு, மங்குக்கு, பருக்களுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட HERBAL PRODUCTS இருக்கு. நீங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, நானே தான் டைரக்டா பேசுவேன். என்னுடைய ஃபோன் நம்பர், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து வாட்ஸ்அப்லயோ ஃபோன்லயோ நீங்க பேசுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.